உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் உறவுகளே. வாருங்கள் பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கலை வாங்க வணக்கம். கலை வாங்க. டீ காப்பி குடிச்சிட்டீங்களா கலை? என்ன பண்றீங்க? வரும்போதே ஹார்ட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வர்றா ரெண்டு பேரும் வந்துட்டாங்களப்பா. ஹாய் அக்கா, குட் ஈவினிங். நந்து வாங்க வணக்கம். கலை மாமா ஹாய். என்ன மாமாவா? திடீர்னு என்ன மாமாவாயிட்டாங்களா? கார்த்தி வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். கலைன்னு ஹார்ட்டு கொடுக்குறாங்க. கார்த்தி தம்பி நல்லா இருக்கியா? என்ன பண்ற? பக்கி என்ன பண்ணி? பக்கி பக்கி. யமதர்மன் வணக்கம், வாங்க வணக்கம். காதல் பறவை வணக்கம் வாங்க. மாமா வா அப்படிங்கிறாங்க. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. சைலண்ட் வாட்ச் வேண்டாமே. லைக் அண்ட் கமெண்ட் ப்ளீஸ் உறவுகளே. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மாமான்னு பார்க்குறாங்க நம்ம காதல் பறவை. லைவ்ல நாலு பேர். சரி, நீங்க கோவமா இருக்கு. நிஜமாவே கோவமா தான் கார்த்தி இருக்கு. அதுக்காக நீ ஓட வேண்டாம். நீ ஓடுனேன்னா ரொம்ப கோவம் வரும். கார்த்தி என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்ன பண்ற? மாமா மாமா இல்ல, எம்மான்னு சொன்னேன். மாமா மாமா இல்ல, எம்மான்னு சொன்னேன். மாமான்னு தான் வந்துச்சு மெசேஜ். பொய் சொல்லாதீங்க நந்தினி அப்படிங்கிறாங்க. கலை சாரி அப்படிங்கிறாங்க.
நந்துமா டீ காஃபி குடிச்சாச்சா? என்ன டின்னர் நைட்டுக்கு? கலை டீ குடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கீங்க கலை? ராகவ் அண்ணா, ராகவ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு என்னாச்சு? Okay okay typing. என்னாச்சு? கமெண்டே காணோம், யாரும் இல்லையா? எல்லாரும் போயிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாலு ஹார்ட் ஹார்ட். முத்துகிருஷ்ணன். லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் வேண்டாம், like and comment please. Dark Dalu hi சொல்கிறாங்க நந்து. என்ன?
ஆங்கிரி பேர்டு யார்? ஆங்கிரி பேர்டு யார்? ஆங்கிரி பேர்டு அருண்குமார். யார் ஆங்கிரி பேர்டுன்னு சொல்கிறீங்க? ஏன் உங்களுக்கு கோவமே வராதா அருண்குமார்? லைவ்ல ரெண்டு பேருங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் வேண்டாமே. Like and comment please.